ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். உலகமெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பான வணக்கம். SIVAKASI.INFO காளீஸ்வர பாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்தியாவோட முக்கியமான திருவிழாவில் ஒன்று தீபாவளி பண்டிகை. நாடு முழுவதுமே கோலாகலமான கொண்டாட்டம் எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்க முடியும். தீபாவளின்னு வந்துட்டாலே நமக்கு முதல்ல மைண்டில் வர்ற விஷயம் பட்டாசு. பட்டாசுக்கு பேர் போன நம்ம கந்தக பூமி SIVAKASI யில் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புதுக்கடைகள் ஆரம்பமாகிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் மக்களுக்கு தரமான பட்டாசை விலை கம்மியான முறையில் யார் கொடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேடல்களாக நம்ம SIVAKASI.INFO தேடிக்கிட்டே இருக்கோம். அதில் இன்றைக்கி கிடச்சிருக்கக்கூடிய முதல் நபர் உதயகுமார் ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறது SIVAKASI பக்கத்தில் மடத்துப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பட்டாசு கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே எந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருக்குது, அதை என்ன மாதிரி ப்ரைஸஸ்க்கெலாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு இன்றைக்கி உங்களோட நம்மளும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதயா கிராக்கர்ஸுக்கு நம்ம இன்றைக்கி வந்துட்டோம். நம்ம கூட அண்ணன் இருக்காங்க, ஓனர் அண்ணே. ஸோ அண்ணனை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம், உங்கள் பேருண்ணே?
என் பேர் முத்துசாமி.
எவ்வளோ நாளாக அந்த வேலைகள் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணே?
3 வருஷம் ஆகும்.
3 வருஷமாக. கடை நல்லபடியாக போயிட்டுருக்கானே?
ஓடுது.
நம்மகிட்ட எந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குண்ணே?
நல்ல வெரைட்டியான ஐட்டங்கள்லாம் இருக்குது.
Okay okay okay. கடையில் இருக்க பொருட்கள்லாம் என்னென்ன பொருள் இருக்குது அதை மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாமாண்ணே எங்களுக்கு?
ஆ பண்ணலாம்.
ஓகே, நீங்கள் பண்ணுறீங்களா தம்பி பண்ணுவாரா?
தம்பி பண்ணுறான்.
நம்ம முத்துசாமி அண்ணனோட பையன் நம்மளோட இருக்கார். பார்க்குறதுக்கு சிறு வயசாக இருந்தாலும் தம்பி, உங்கள் பேர் தம்பி?
உதயகுமார்.
உதயகுமார். என்ன படிச்சுட்டு இருக்கீங்க தம்பி?
காலேஜ் படி.
காலேஜ் படிச்சிருக்கீங்க. காலேஜ் படிக்கிற பையன் அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறங்கிறதே பெரிய விஷயம். அதுக்காகனாலும் தம்பியை பாராட்டி தம்பியவே இன்றைக்கி பேச வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்கோம். தம்பி ரொம்ப சந்தோஷம். நம்ம கடையில் என்ன ரேட்டில் இருந்து தம்பி பட்டாசுகள்லாம் ஆரம்பிக்கிறீங்க?
5 ரூபாலேருந்து இருக்கு.
5 ரூபாய். எந்த பட்டாசு தம்பி?
இந்த குருவி.
குருவி வெடியா?
ஆ.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ? 5 ரூபாயா?
5 ரூபா.
5 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட அதிகபட்சமாக நம்ம எவ்வளோ ரூபா வரைக்கும் பட்டாசு இருக்குது நம்மகிட்ட?
4000, 8000 வரைக்கும்.
8000 ரூபா வரைக்கும் இருக்கா?
ஆ.
Okay okay okay. எல்லாமே எங்கே இருக்கு? பக்கம் இருக்கா தம்பி? குடோனில் எங்கேயும்?
இந்த குடோனில்.
குடோனில் தான் இருக்கா? சரி சரி. இப்போ தம்பி உங்கள்கிட்ட குடோனை வந்து நானுமே கொஞ்சம் அவுட்டர்லேருந்து பார்த்தேன். உள்ள போல் பெரிய குடோனு, நிறையா சரக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஒவ்வொரு சரக்கவாக நம்ம போய் காட்டி காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோட லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான பொருள்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டி அதோட எந்த மாதிரியான தன்மையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ சரி.
சரியா?
ஓகே.
உங்கள்கிட்ட இருக்க ஒவ்வொரு பொருளாக காட்டுறீங்களா தம்பி?
ஆ.
இது மயில் படம் போட்டிருக்கு, இது எந்த மாதிரி வெடி, இது எப்படி யூஸ் பண்ணுறது?
இது மயில் தோகை விரிக்கும், ஓலை விரிக்கும், 3 பீஸ் இருக்கும்.
ஓ, இதில் எப்படி மயில் தோகு விரிக்கிற மாதிரினா கலர் கலராக தெரியுமா, இல்லை ஒரே கலராக தெரியுமா, எப்படி?
இது கலர் கலராக தெரியும். ஒரே கலர்னாலும் 5 பீஸ் உள்ளது இருக்குது.
5 பீஸ் உள்ளதும் போட்டுக்கலாம்.
ஆ
இது வந்து சின்ன பிள்ளைங்க வெடிக்கிற மாதிரியா தம்பி?
ஆ சின்ன பிள்ளை அடிக்கணும்.
அப்போ சின்ன குழந்தைங்க வெடிக்கிற மாதிரியான வெடிகள் நம்மகிட்ட அதிகமாக இருக்கா?
ஆ அது நிறையா.
ஓகே ஓகே, பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா வெடியுமே தம்பி மொத்த கடையில் வச்சுருக்காரு, யூஸ் பண்ணிக்கோங்க. தம்பி இது என்ன தம்பி பாக்ஸ் மாடலில் இருக்குது, இது எந்த மாதிரி வெடி? இது வெடிக்கிற வெடியா என்னது?
இல்லை இல்லை, புஷ்வான மாதிரி தான், நைட் வெடி தானே.
ஓகே,
இப்போ பொருத்தி வச்சிட்டோம்னா இப்போ நம்ம கையை உள்ளே வச்சா கூட ஒன்றும் செய்யாது.
கையை வச்சா ஒன்றுமே பண்ணாதா?
ஆஹா, ஒன்றும் பண்ணாது.
அப்படியா? நம்ம வச்சோம்னா தீக்காயம் பட்டுரும்ல, அந்த மாதிரி ஒன்றும் பண்ணாதா?
ஆஹா, அது அந்த மாதிரி ஒன்றும் பண்ணாது.
அப்போ நார்மல் புஷ்வானத்தை விட இதோட அட்வான்டேஜ் என்னென்னா கையில் பட்டால் கூட ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாது.
குழந்தைகளுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்குமா?
ஆ சேஃப்டி தான்.
பாருங்கள், இப்போ மாறி வந்துக்கிற ட்ரெண்டிங்கில் கை பட்டால் கூட நம்ம கைக்கு எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி மாடர்னான பட்டாசுகளை வாங்கி வெடிக்க பாருங்கள். எல்லாம் நம்ம தம்பி உதயா கிராக்கர்ஸ் தான் வச்சுருக்காப்புல. தம்பி தூக்கும் போதே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. நான் பேன்சி வெட்டும் பார்த்துருக்கேன், இதில் ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்க மாதிரி தம்பி. மற்ற பேன்சிக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு?
மற்றது கொஞ்சம் கம்மியான டிஸ்டன்ஸ் போகும், இது அதிக டிஸ்டன்ஸ் போகும்.
அதிக டிஸ்டன்ஸ்.
ஆ
இப்போது இதோட பேன்சி ஹைட்டு எவ்வளோ தம்பி? இதோட ஹைட்டு 5 அடி.
இது 5 அடி.
இது 5 இது வரைக்கும் வருமா?
ஆ ம்.
Okay okay okay. இப்போ இது வெடிக்கிற தம்பி, இப்போ குழாய் பெருசாக இருக்கு இல்லையா, நம்ம வைக்கும்போது கீழே உழுக சாய அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்காதா?
ஆஹா, அது மாதிரி எதுவும் இல்லை.
அப்படியா? இது மொத்தம் இதில் எத்தனை பீஸ் தம்பி வரும் ஒரு இதில்?
ஆ 2 பீஸ் இருக்கும், ஒரு பாக்ஸில் 2 பீஸ் இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்கே தம்பி.
ஆ
கலர் டிஃப்ரெண்ட் கலர் வருமா இல்லை ஒரே கலர் தான் வருமா?
ஒன்று ரெட்டு வரும், இன்னொன்று க்ரீன் வரும்.
ஓ, நல்லா வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடியல. பாக்ஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வானவெடி யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ஊரே அதிர அளவுக்கு சவுண்டு கேட்கும். தம்பி அதோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் வச்சுருக்கேன். பேன்சி வெட்டு முதல்ல தம்பி காமிச்சார்ல, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசுன்னு நினச்சோம். அதை விட சிறுசு கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சார். பெருசை விட சிறுசு தான் இன்னும் ரொம்ப வெயிட்டு கூட இருக்குது. இது 3 இஞ்சி குழாயின்னு சொல்லி சொல்கிறாரு, பிறகு 4 இஞ்சி குழாய் இருக்குன்றாரு. இது ஒரு 2 இஞ்சி சம்திங்கில் என்னமோ இருக்குது. இதை விட பார்த்தீங்கன்னா தம்பி வந்து உள்ள இன்னும் குடோன்லேருந்து எடுத்து வந்துக்கிட்டே இருக்காப்புல. இது ஒரு ஹைட்டில் இருக்குது, இது ஒரு ஹைட்டில் இருக்குது. கலருமே பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வெடிக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபேன்சி ஐட்டமே எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 10-15 ரகமாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வெடி வாங்க வர்றீங்க அப்படின்னா உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன வெடி வேணும்னு நீங்கள் கேட்டு ஈஸியாக வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபேன்சி வெட்டு தான் முக்கியம். அதுவே தம்பிகிட்ட நிறையா இருக்குது. குடோனில் எவ்வளோ வேணுமோ தாராளமாக அள்ளிட்டு போங்க. இன்னொன்று, பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு பூராமே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸும் ஸ்வீட் பாக்ஸும் தான் எல்லா கம்பெனிலுமே கொடுத்துட்ருப்பாங்க. தம்பி இந்த மாதிரி வெரைட்டியான ஐட்டம் ஒன்று ஒன்றா காமிச்சிக்கிட்டு இருக்கும்போதே தம்பியை தாண்டின ஒரு விஷயம் எனக்கு ஒன்று தோணுச்சு. கிஃப்ட் பாக்ஸ் ஒரு மூலையில் இருந்துகிட்டே இருந்துச்சு, ஒவ்வொன்றுமே கலர் கலராக இருந்தது. ஸோ அதை எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரேக் டைமில் போய் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொன்றுமே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. கிஃப்ட் பாக்ஸ் வந்து நானுமே சின்ன வயசுலேருந்து எல்லா கடையிலையும் வாங்கியிருக்கேன், வெடிச்சிருக்கேன். ஆனால் அதோட வெயிட் வந்து எனக்கு அந்தளவுக்கு தெரியல. தம்பிகிட்ட இருக்க பொருள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவே தெரியுது. ஆகையினால அந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் என்ன ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கேட்கலாங்கிற ஒரு ஐடியா வந்தது. அதனால் மற்ற ப்ராடக்ட் எல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன். தம்பி, இதை கிஃப்ட் பாக்ஸு இதுவே நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஆ
இதுதான் இருக்கிறதுலே சின்ன பாக்ஸாகவும் தெரியுது.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ் என்ன தம்பி?
இதோட ப்ரைஸு 250 ரூபா வரும்.
250 ரூபா. இல்லை எந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எத்தனை ஐட்டம் இருக்குது முதல்ல?
மொத்தம் இதில் 21 ஐட்டம் இருக்கும்.
21 ஐட்டம். உங்களுக்கு ஸ்டார்டிங் 21 ஐட்டம் தானா?
ஆமாம், ஸ்டார்டிங் 21.
21 ஐட்டம் 250 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ 250
இன்னொரு டவுட்டு, இதுவே ரொம்ப வெயிட்டாக இருக்குது, இதுக்கு அடுத்து வர்ற பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. இதுக்கு அடுத்த பாக்ஸ் எதுன்னு காட்டுறீங்களா?
ஆ சரி.
இதுக்கு அடுத்த பாக்ஸ் எது?
இது ஆ
இதுவா? இதோட ப்ரைஸ் என்ன தம்பி?
இதோட ப்ரைஸ் வந்து 300.
இதோட ப்ரைஸ் 300 ரூவா. இதில் என்ன பீஸ் இருக்குது?
ஆ இதில் அதோட கொஞ்சம் 5 பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆ
ஓ, இப்போ ஒவ்வொரு பீஸு கூடும்போதும் இதை விட இதில் புது ரகமான விஷயங்கள் இருக்குமா, இல்லை அதுலேயே எக்ஸ்ட்ரா 1 2 ஆட் பண்ணுவீங்களா தம்பி?
இல்லை, புது ரகமாக தான் இருக்கும்.
புது ரகமாக தான் இருக்கும்.
புது
ஓகே. இப்போ இன்னொன்று, மற்றவங்ககிட்ட இருக்க அந்த கிஃப்ட் பாக்ஸோட நம்மகிட்ட இருக்கிற கிஃப்ட் பாக்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
என்ன மாதிரியான பொருள்லாம் தம்பி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இதில்?
பூரா இதில் பாதி ஃபேன்சி இருக்கும்ண்ணே, நைட் வெடி இருக்கும், சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி கலந்து போடுறதுனால நல்லா வெயிட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க என்ன?
ஆ ஆ
இந்த மாதிரி இன்னொன்று என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன், இந்த மாதிரி வெயிட்டான நீங்கள் கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கும்போதுமே உங்களுக்கான சேலுமே வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு சேல் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்லாம் நீங்கள் விற்கிறீங்கன்னா வருஷம் வருஷம் எத்தனை பாக்ஸ் விற்பீங்க தம்பி? ஒரு உதாரணமாக ஆயிரக்கணக்கில் போகுமா?
அது 1000 கணக்காக அனுப்புவேன். 1000 2000 அந்த மாதிரி.
ஓகே, 1000 2000 3000 அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஆ
என்ன மொத்த சேல்? இப்போ யாராவது ஃபோன் பண்ணி எனக்கு 1000 வேணும், 1000 பாக்ஸ் வேணும், 2000 பாக்ஸ் வேணாலும் நீங்கள் அனுப்பிச்சி வச்சுருவீங்க.
ஆ அனுப்பிச்சி.
ஓகே, பாருங்கள், நல்லா திறமையாக நடத்திட்டு இருக்காங்க உதயா ட்ரேடர்ஸு. உதயா கிராக்கர்ஸுக்கு நம்ம முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். தம்பி, எனக்கு இன்னொரு டவுட்டு, இப்போ ஒரு 5000 பாக்ஸ் 6000 பாக்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அமௌண்ட்டெல்லாம் லட்சக்கணக்கில் வரும். அவங்கெல்லாம் எந்த மாதிரி பண்ணுவாங்க? இல்லை சிம்பிளாக ஒரு 100 பாக்ஸ் 200 பாக்ஸ் ஒரு 50 பாக்ஸ் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி டெலிவரி பண்ணுவீங்க? அமௌண்ட் எப்படி ரிசீவ் பண்ணுறீங்க தம்பி? உங்களுக்கு அமௌண்ட் வந்து அவங்க கேஷாக கொடுக்கணுமா, அக்கௌண்ட்டில் கொடுக்கணுமா?
இல்லை, பாதி அமௌண்ட்டு அட்வான்ஸ் வந்து அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்கண்ணே, மிச்சம் வாங்கிட்டு போகையில கையில்.
ஓகே, கையில் கொடுத்து வாங்கிடுவாங்க. இப்போ நேரில் தான் வந்து வாங்கணுமா தம்பி, இல்லை நம்ம லாரி செட்டில் இல்லை வெளியில் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா?
இல்லை, நாங்கள் இங்கேருந்து டெலிவரி பண்ணிடுவோம்.
டெலிவரி பண்ணுவீங்க.
ஆ ஆ இருக்கு.
டெலிவரி சார்ஜஸ் இருக்கா தம்பி? ஓகே, டெலிவரி சார்ஜஸ் வந்தாலும் பரவாயில்லைங்க, தரமான பட்டாசு வாங்கணும்னா கூட ஒரு 500 1000 கொடுத்தா கூட தப்பு இல்லை. பார்த்துக்கோங்க. அடுத்த பாக்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த பாக்ஸ் உங்கள்கிட்ட என்ன தம்பி இருக்குது?
அடுத்த பாக்ஸ் இந்த KGF company
KGF Rocky பாய், பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல வெயிட் இருக்குது தம்பி. ஆனால் ஒவ்வொரு பாக்ஸு கூட கூட தூக்குறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இதில் மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்குது தம்பி?
36 ஐட்டம்.
36 ஐட்டம் இருக்குது. எங்கள் அப்பா, இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. இன்னும் அது என்ன வெயிட் இருக்கும்னே தெரியல. இதுவே ரொம்ப அதிகமாக இருக்குது தம்பி. கேஜிஎஃப்னு பேர் இருக்கிறதுனால எனக்கு தோணுது இதில் தான் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் பட்டாசு இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றதை விட இதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு 2-3 பட்டாசு இருக்கா தம்பி?
இதில் இந்த இது மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓகே.
மேஜிக் பாப்பு.
மேஜிக் வெப்பனா என்ன தம்பி? அது எப்படி இருக்கும்?
மேஜிக் பாப்புங்கிறது ஒரு சின்ன சவர் ரோல் இருக்குண்ணே, அதுலேருந்து சட சடன்னு வெடிக்கும்.
ஓகே, வெடிக்கும்.
ஆ நைட் வெடி தான்,
ஓ சரி சரி, நைட் வெடி தான் ஃபுல்லாக. ஓகே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்ண்ணே.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, யாரும் பக்கத்தில் இருந்தால் நமக்கு எதாவது தீக்காயம் அந்த மாதிரி எதுவும் டேமேஜ் ஆகுமா தம்பி?
ஆ அந்த மாதிரி எதுவும் ஆகாது.
ஓகே, இன்னொன்று நான் இதில் ரொம்ப எனக்கு பார்த்துட்டே இருக்கும்போது இந்த ஜம்முன்னு மாதிரி ஒரு போட்டிருந்தீங்களே, இது என்ன ப்ராடக்ட்டு?
ஆ இது சின்ன ஒரு ஸ்மால் பாக்ஸ் வரும்ண்ணே, ரேட்டு வந்து 5 ரூபா ஒரு பாக்ஸு.
ஓகே ஓகே, ஆ ஆ,
அது வந்து சின்ன ஸ்டோன் மாதிரி இருக்கும், பொருத்தி வச்சோம்னா அப்படியே டப் டப்புன்னு எரியும்.
ஓ சரி சரி சரி. ஆனால் ஒவ்வொரு தடமும் கூட கூட ஒவ்வொன்றா கூடுது. கேஜிஎஃப்னு பேருக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன தம்பி?
இதோட ப்ரைஸ் வந்துன்னா 500.
500 ரூபா. என்ன காமிச்ச பாக்ஸில் எனக்கு இந்த பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, பேருக்கு தகுந்த மாதிரியான தெரியுது. தம்பி இன்னும் 2-3 ரகம் வச்சுருக்காரு, அதையும் கையோட என்னன்னு கேட்டு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்த பாக்ஸ் என்ன தம்பி?
அடுத்த பாக்ஸ் பப்ஜின்னு.
பப்ஜி.
தூக்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. இன்னொரு ஆள் கூட பிடிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பப்ஜி பாக்ஸு, இதோட ப்ரைஸ் என்ன தம்பி?
இதோட ப்ரைஸ் வந்து 600.
600 ரூபா. பரவாயில்ல, 600 ரூபாய்க்கு இவ்வளோ தான் கொடுக்குறீங்களான்னு தெரியல. ஒருவேளை தம்பி இன்னொரு டவுட்டு, இந்த மாதிரி பாக்ஸ் நிறைய ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்களுக்குன்னு டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
ஆ, டிஸ்கவுண்ட் அதெல்லாம் இல்லை.
டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக உண்டுண்ணே. ஓகே Okay okay.
கன்ஃபார்ம்.
ஏன்னா உங்களுக்குமே இப்போ நம்ம யூடியூப் வீடியோலாம் போட போகிறோம். அதே மாதிரி உங்களோட ஆல்ரெடி இருக்கிற கஸ்டமரும் நிறையா வருவாங்க. நீங்கள் டிஸ்கவுண்ட் அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் சேல் நல்லாயிருக்கும்னு எங்களோட பர்சனல் ஒப்பீனியனு. பார்த்து பண்ணிக்கோங்க.
ஆ,
இதில் என்ன எத்தனை பீஸ் இருக்கும் தம்பி? இந்த இதில் 46 பீஸு 600 ரூபா வருது என்ன?
இதில் 46. ஆ,
ஓகே, அடுத்தது என்னென்னு பார்க்கலாமா தம்பி?
எவரெஸ்ட்டு.
வா, எவரெஸ்ட்டு லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லுவார். அதே மாடலில் எவரெஸ்ட்டு, உலகத்திலே ரொம்ப உயரமான மலை எவரெஸ்ட்டு. அதே மாதிரி நல்ல பெரிய கிஃப்ட் பாக்ஸை தம்பி கொடுத்துருக்காரு. சரியான வெயிட்டு, தூக்க முடியல. இது எவ்வளோ ரூபான்னு தெரில. இது எவ்வளோ ரூபா தம்பி?
இது 750 ரூபா, 51 ரூபா.
750 ரூபா. ஓகே, 51 இது ஐட்டம் இருக்குமா உங்களுக்கு?
ஆ ஆமாம்.
ஓ சரி சரி தம்பி, இதெல்லாம் நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் மேக்ஸிமம் எத்தனை பாக்ஸாக நீங்கள் இப்போது வெளியில் லாரி செட்டுக்கெல்லாம் டெலிவரி பண்ணுறீங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டியில் இதில் எத்தனை பாக்ஸ் வைக்கலாம்?
ஆ,
அந்த பாக்ஸு
ஒரு இதில் ஒரு 50 இல்லைனா 75 போடலாம்.
75 ரூபா போட்டுடலாண்ணா.
ஆ, பெரிய பாக்ஸு.
ஓகே, பெரிய பாக்ஸாக போடுற மாதிரி இருந்தால் பேருக்கு தகுந்த மாதிரியான நல்ல இதுவும் இருக்குது. பார்த்துக்கோங்க, டிஸ்கவுண்ட் சேர்ந்து கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பெரிய பெரிய பொருட்கள் வாங்குற இடத்துல கம்பெனிகளுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் பாக்ஸ் தான் நிறையா கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸை கொடுக்குறதுலையுமே இந்த மாதிரி தரமான கம்பெனியில் தரமான கடையில் அண்ணன் தம்பி உதயா கிராக்கர்ஸில் வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட உங்கள் லேபர்ஸ் வந்து இன்னும் அதிகமாக வேலை பார்ப்பாங்கன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி பொருள் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்ருக்கோம். குடோனுக்கு வேறு அப்போ போய் பார்த்துட்டு வந்தோம். சரியான குடோனு. இதில் வச்சிருக்கிறதெல்லாம் 1% கூட கிடையாது. அங்கே இன்னும் 99% ஸ்டாக் இருக்குது. கடை சின்ன கடை காமிக்க முடியல. நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா பட்டாசை வாங்கிட்டு போகணும். லாரியில் அள்ளிக்கிட்டே போங்க, அவ்வளோ பட்டாசு இருக்குது. Super product. Gift box எல்லாம் தூக்கி தூக்கி டயர்டாயிருச்சு. இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன?
இப்போ நீங்கள் காமிச்ச வெடி எல்லாமே பார்த்தா கொஞ்சம் பெரிய வயசில் இருக்கவங்க, கொஞ்சம் நல்ல மெச்சூர்ட் ஏஜில் இருக்கவங்களா போடுற மாதிரி இருந்தது. எனக்கு என்ன டவுட்னா, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க வீட்டில். கிஃப்ட் பாக்ஸ் ஒரு பக்கம் கம்பெனிகளுக்கு வாங்கி கொடுத்துட்டாலும் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்களுக்குன்னு பேரண்ட்ஸ் கொஞ்சம் வெடி வாங்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
சின்ன குழந்தைங்க பாதுகாப்பான முறையில் வெடிக்கிற மாதிரி நம்மகிட்ட என்னெல்லாம் வெடி இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஆ, காட்டுறேங்க.
காட்டுங்க தம்பி.
இது வந்து புஸ்வானம்.
ஓகே.
புஸ்வானத்தில் இது ஸ்பெஷலு.
ஆ,
இது வந்து மூணாவது ஸ்டெப்புக்குரியது.
மூணாவது ஸ்டெப்போ?
இது கீழே இன்னொரு 2 ஸ்டெப்பு இருக்குது, இது மேலே ஒரு ஸ்டெப் இருக்குது.
அப்படியா?
ஆ,
இப்போ மற்ற புஸ்வானத்துக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன தம்பி வித்தியாசம்?
மற்ற புஸ்வானம் வந்து கொஞ்சம் இது மீடியம் இதுக்கு வரும். இது அதோட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பு அளவாகும்.
ஓகே, இப்போது மற்ற புஸ்வானம்லாம் ஒன்று ரெண்டு பற்ற வச்சோன்னா டம்முன்னு வெடிக்கிற மாதிரி இருக்குது, டக்குன்னு வர்ற மாதிரி இருக்குது.
ஆ
சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஆபத்தாக இருக்கும்.
ஆ
இது எந்த மாதிரி தம்பி? இது கொஞ்சம் லேட் ஆகுமா எப்படி?
ஆமாண்ணே, வச்சு கொஞ்சம் 10 செகண்ட் கழிச்சு தான் இது அப்படியே ஆ,
அப்படியா? ஸோ பாருங்கள், மற்ற ஒரு சில சட்டி வேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பற்ற வச்சோன்னா டம்முன்னு வெடிக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். தம்பியே கேரண்டி கொடுக்குறாரு, ஒரு 5 செகண்டுக்கு மேலே ஆகும் பற்ற வச்சிங்கன்னா அந்த மேலே எதிர்த்து வர்றதுக்கு. அதுக்குள்ளே நம்ம குழந்தைங்க சேஃபான டிஸ்டன்ஸுக்கு வந்துடலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் கிட்ஸுக்கு வச்சுருக்காரு. இன்னும் எவ்வளோ வச்சுருக்காருன்னு தெரில. அடுத்த ப்ராடக்ட் எது இருக்கா தம்பி கிட்ஸுக்கு?
அடுத்த ப்ராடக்ட் இது வந்து டீலக்ஸ் சார்.
சரச்சக்கரம், டீலக்ஸ் சரச்சக்கரம். ஆமாம், நார்மலுக்கும் இதுக்கு என்ன தம்பி வித்தியாசம்?
இதில் ஒன்று.
இன்னுமே இதுலேயுமே நிறைய மாடல் வச்சுருக்கீங்க. ஓ சாருங்க, சரச்சக்கரத்துலேயே கூட நிறையா மாடல் வச்சுருக்காரு, இன்னும் அடிக்கடிக்கு வச்சுருக்காரு. தம்பி எனக்கு இது ரொம்ப பார்க்கறதுக்கு லுக்காகவும் தெரியுது, புது மாடலாகவும் தெரியுது. இதோட இது என்ன தம்பி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது?
இப்போ நம்ம பற்ற வச்சோம்னா இதுக்குரிய ஒரு சிறுசு இருக்குது.
ம் ஓகே.
இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு சுற்றணும். அதுக்கப்புறம் இது கீழே உள்ள ஒன்று இருக்கும் பிக்குன்னு, அது வந்து 30 செகண்ட்ஸுக்கு.
ஆ
இது வந்து ஒன் மினிட் கூடயே சுற்றும்.
அப்படியா? 30 செகண்ட் ஆரம்பித்து ஒரு நிமிஷத்து வரைக்கும் சுற்றுமா?
டீலக்ஸ் ஒரு நிமிஷம்.
அடாடா, பாருங்க, நாங்கள்லாம் முதல்ல சரச்சக்கரம் பற்ற வச்சுட்டு திரும்ப முன்னே நின்றோம். தம்பியோடது 30 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷத்து வரைக்கும் வச்சுருக்காரு. கிட்ஸுக்கு தேவையானதான். நல்ல தம்பி. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் தான் சின்ன பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்க. வேறு ஏதாவது இருக்கா தம்பி புது மாடலில்?
வேறு இந்த பென்சில் தானே,
தம்பி பென்சிலுமே நான் இது பார்த்துருக்கேன், சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் இது பெரிய சைஸாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா வெயிட்டாக இருக்குது. இது எப்படி சின்ன பிள்ளைங்க போடுறது? இது எப்படி தம்பி, இது எப்படி வெடிக்கிறது?
இது வெடிக்கிறதுல முன்னாடி இந்த ஷார்ட்டாக இருக்கும்னே, அதை வச்சு பற்ற வச்சோம்னா வரும்.
ஆ
சிறுசு ஒன்று இருக்கும், அது வந்து வெடிச்சிரும். இது வெடிக்காது, வெடிக்காதான்.
ஓ, வெடிக்காதுண்ணே. சின்ன பிள்ளைங்க வந்து நல்லா சேஃப்டியாக பயன்படுத்தலாம் என்ன?
சேஃப்டியாக வரும்.
ஆ பரவாயில்ல, நல்லங்க. நான்லாம் பார்க்கும்போது பென்சில் வந்து என் சுண்டுவிரல் கணம் தான் இருக்கும். என் கையில் எத்தனையோ தடவை வெடிச்சிருக்கு. என் விரலை ஜூம் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கட்டை விரலோட ரெண்டு சேர்ந்த மாதிரி நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இதை பிடிச்சா அந்தளவுக்கு வெடிக்காதுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ரீட் பண்ணி பார்த்தாலும் அந்த மாதிரி தான் தெரியுது. அது பார்த்தாலே ஓரளவு கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம எவ்வளோ வெடி வாங்கி கொடுக்குறது பெருசு இல்லைங்க, அதை எந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பாக வெடிக்கிற அளவுக்கு நம்ம வாங்கி கொடுக்குங்கிறதா முக்கியம். தம்பி உதயா கிராக்கர்ஸில் எல்லாமே சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருக்குமே பாதுகாப்பாக மையத்தில் வச்சு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வாங்கி வச்சுக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப நன்றி. அடுத்தது இருக்கா தம்பி ப்ராடக்ட்டு?
அடுத்தது மேட்ச் பாக்ஸுங்க. இது 7 cm, இது 10 cm.
Match box. ஓ அப்படியா, லேப்டாப் மாடலா?
Laptop model.
ஆஹா பாருங்க, சிஸ்டம் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி தம்பி மற்ற மேட்ச் பாக்ஸே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காரு. 1 2 3 4 5 10 ஐட்டம் இருக்குங்க. 10மே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தம்பி இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரா? ஒரே கலரா தனி கலரா?
Different different colour, different different colour தான்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக வருது. இதெல்லாம் ஒரே பேக்காக கொடுத்துறீங்களா நீங்கள்?
ஆமாம், ஒரே பேக்,
ஓ, லேப்டாப் மாடலில் இருக்கவும் லேப்டாப் அந்த மாதிரி வந்துடுது.
ஒரே.
ஓகே. அதுவும் இல்லாமல் தம்பி நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் அந்த குச்சி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக இருக்கும், 1 இன்ச்சு 2 இன்ச்சு இருக்கும். இது நல்லா பெருசாகவே வச்சுருக்கீங்க. இதோட இது ரொம்ப நேரம் ஆகுமா? எவ்வளோ நேரம் எரியும் இது வந்து?
இது ஒரு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும்.
20 செகண்ட் வரைக்கும் வருமா? டேங்க அப்பா, ஒரு இதில் எத்தனை குச்சி இருக்கும் தம்பி?
ஒரு பாக்ஸே 10 பீசஸ் இருக்கும்.
10 பீஸ். 1 20 செகண்ட்னா 10 குச்சி எரியதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துக்கோங்க. இதை போட்டு முடிக்கிறதுக்கு முன்னே பாதி தீபாவளி முடிஞ்சிடும். அந்தளவுக்கு தம்பி ஸ்பெஷல் ப்ராடக்ட்லாம் வாங்கி வச்சுருக்காரு. லேப்டாப் மாடலு எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு போகும்போது முதல்ல இதைத்தான் என் பையனுக்கு முதல்ல வாங்கிட்டு போக போகிறேன். நல்லா தம்பி. சரிங்க தம்பி, இன்னொன்று, கேட்கணும்னு நினச்சேன். ரொம்ப வயசானவங்களுக்கும் ஒரு மெச்சூர்டான இளைஞர்களுக்கும் பேன்ஸ் வெயிட்லாம் காமிச்சிங்க. குடோனுக்குமே கூட்டு போய் எனக்கு நிறையா பொருள்லாம் காமிச்சிங்க. எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. குழந்தைங்களுக்குமே காமிச்சிட்டிங்க. குழந்தைங்களுக்குமே அதுவும் இல்லாமல் நீங்கள் காமிச்ச இந்த பென்சில் வெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இதோட சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு சின்ன பிள்ளைகளை அஃபெக்ட் பண்ணாது, நம்ம வெடிச்சிருங்கிற பயம் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி வீட்டில் இருக்கிற ரொம்ப வயசானவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்குமே தீபாவளி கொண்டாடணுங்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷமெல்லாம் இருக்கும். அவங்க ஒரு சில காரணங்களாக தவிர்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா வெடிச்சிருமோங்கிற ஒரு பயத்தினால தவிர்ப்பாங்க. ஸோ பெரியவங்க வெடிக்கிற மாதிரியான ஏதாவது வெடிகள் நம்மகிட்ட இருக்கா?
ஆ, அதில் இருக்குது.
வயசானவங்க போடுற மாதிரி ஏதாவது எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
ட்ராகன்.
டிராகன் பரவாயில்ல, டிராகன் இருக்குது தம்பி. ஆனால் பெரிய ஆள் போடலான்றீங்க. இது எந்த மாதிரியான வெடி? இது எப்படி வெடிக்கும்?
இது சிட்டுப்புட்டு மாதிரியான வெடினே. இப்போ வச்சு கொஞ்சம் ஒரு 5 செகண்ட்ஸ் ஆகும் வர்றதுக்கு.
ஓகே, ஆ
அப்புறம் ஒரு 20 செகண்ட்ஸுக்கு வரைக்கும் வெடிக்கும்.
வெடிக்குமா?
ஆ
இப்போ நாங்களாம் சின்ன சின்ன பையனாக இருக்கும்போது பார்க்கும்போது சிட்டு போட்டுலாம் வச்சோன்னு வெடிச்சிருமே தம்பி. இது வந்து 5 செகண்ட் லேட் ஆகுமா?
ஆ 5 செகண்ட் லேட் ஆகும்.
ஓ பரவாயில்ல. இதை பற்ற வைக்கிறது எப்படி தம்பி? நம்ம தீப்பெட்டியை வச்சு பற்ற வைக்க மாட்டாங்க. பத்தி குச்சியா இல்லை நம்ம மத்தாப்பு கம்பியா தம்பி?
2 டைம் வச்சுக்கலாம்.
ரெண்டுலேயே வச்சுக்கலாமா?
எதுக்குன்னா ஆ
ஓகே. அப்போ வயசானவங்க வந்து பற்ற வச்சுட்டாங்கன்னா ஸ்பார்க் ஆகி வெடிக்கிறதுக்கு ஒரு 5 செகண்ட் ஆகுன்றீங்க.
ஆ ஆமாம்.
அதுக்குள்ளே அவங்க சேஃபாக போயிடலாண்ணே.
ஆ, சேஃப் ஆயிடும்.
ஓகே, பரவாயில்ல. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த பட்டாசு கடையில் பெரிய வயசான வெடிக்கிற மாதிரியான வெடியெல்லாம் தம்பிகிட்ட இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துங்க. வேறு எதாவது ஐட்டம் இருக்கா தம்பி இதே மாதிரி பெரியவங்களுக்கு?
வேறு இந்த கம்பி இருக்கும்.
எப்பா இங்கே பாருங்கள், மத்தாப்பு கம்பி பூராமே பெரிய பெரிய சைஸில் வச்சுருக்காரு தம்பி. இது ஒன்று ஒன்றுமே நீளம் அதிகமாக இருக்கும் போலயே தம்பி. இதோட லென்த் எவ்வளோ தம்பி?
இது வந்து 7 சென்டிமீட்டர்லேருந்து இருக்குண்ணே. 7லேருந்து 50 வரைக்கும் இருக்குது.
அப்படியா? 50 வரைக்கும் இருக்குது. ஆஹா, 50 சென்டிமீட்டர்னா ரொம்ப லேட் ஆகுமே தம்பி. எவ்வளோ நேரம் ஆகும் மத்தாப்பு அடிக்கிறதுக்கு?
ஆ, அது ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஆகும். அது ஃபுல்லாக காய.
2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஆகுமா? அடே எங்கள் அப்பா பாருங்கள், பெரிய ஆளுங்க வந்து வீட்டில் நடக்க முடியலன்னு கவலை வேண்டாம். 15 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர்லேருந்து தம்பி வச்சுருக்காரு. மத்தாப்புக்கு நம்ம பற்ற வச்சதுனால லைட்டு வெளிச்சத்துக்கு பல பலன்னு எல்லா பெரிய ஆளுமே நல்லபடியாக கொண்டாடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைங்க, வயசான பெரியவங்களுக்கும் வச்சுருக்காங்க. எல்லாம் எங்கே இருக்குது? நம்ம தம்பி உதயா கிராக்கர்ஸ்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்குமே தம்பி நம்மகிட்ட நிறையா ப்ராடக்ட் காமிச்சார். இன்னுமே நிறையா ப்ராடக்ட் குடோனில் கொண்டு போய் எங்களை காமிச்சார். உண்மையை சொல்லணும்னா அதெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனால இந்த வீடியோ காணாதுங்க. தீபாவளி வரைக்கும் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கணும். அவ்வளோ மெட்டீரியல் வந்து தம்பி வச்சுருக்காரு. பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தம்பி வந்து அவங்க அப்பா காமிச்சாலுமே தம்பி காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. நமக்காக நிறையா ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சார். ஒரு படிக்கிற பையன் இந்த அளவுக்கு அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்கிறதுக்கே நம்ம பெரிய தம்ஸ்அப் கொடுக்கணும். அதுக்கு மேலே இந்த மாதிரியான குவாலிட்டியான பொருட்களை கொடுக்கக்கூடிய பட்டாசு கடைகளை நீங்களும் தேர்ந்தெடுத்தாலுமே ரொம்ப நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்க போடுற வெடியாக இருக்கட்டும், பெரியவங்க போடுற வெடியாக இருக்கட்டும், நம்ம பெரிய பெரிய ஆளுங்க போடுற வெடியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி முக்கியமோ அதே மாதிரி நம்ம சேஃப்டியும் முக்கியங்க. தம்பி காமிச்சதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் நானுமே பர்சனலாக இது பண்ணியிருக்கேன். நம்ம இதெல்லாம் பிடிக்கும்போது சட்டிலாம் கையில் பட்டுரும், வெடிச்சிரும். ஆனால் தம்பி ஒவ்வொரு விஷயமும் சொல்லும் போது கரெக்டாக அந்த பாயிண்டை நோட் பண்ணி நோட் பண்ணி சொல்கிறாரு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், பெரியவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறது உண்மைக்கே திருப்திகரமாக இருக்குங்க. நீங்கள் என்ன திருப்தியோ தெரில. நாங்கள் இன்றைக்கி வந்து தம்பியோட கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தம்பிகிட்ட இருக்க பொருளெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த 2024 தீபாவளியை நீங்கள் இன்னும் சிறப்பாக கொண்டாடணும்னா எங்கேயும் போகண்டாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இருங்க, இந்தியாவில் எங்கே வேணாலும் இருங்க, தம்பி உதயா கிராக்கர்ஸோட நம்பரு, வாட்ஸ்அப் கான்டாக்டு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அந்த வீடியோவில் போட்டுருவோம். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தம்பிகிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். தம்பி முதலே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் என்ன மாதிரியான பொருள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ தேர்ந்தெடுத்துட்டு பாதி பேமெண்ட் அட்வான்ஸ் போட்டு விட்டு மீதியை வந்து நீங்கள் டெலிவரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். நீங்களே நேரடியாக வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். தம்பியே டெலிவரி பண்ண சொன்னாலும் உங்கள் அட்ரஸுக்கு பண்ணிடுவார். இந்த 2024 தீபாவளியை தம்பியோட நம்ம உதயா கிராக்கர்ஸ் வெடியோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் என் சார்பாகவும் தம்பி சார்பாகவும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தம்பி, உங்களோட வார்த்தைகள், உங்கள் கடையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள்கிட்ட வாங்க வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள் தம்பி. கஸ்டமருக்கு
இப்போ கஸ்டமர் வந்தீங்கன்னா இப்போ அதிக பொருட்கள் இருக்குது, ஆனால் கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு போகலாம்.
கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு போகலாம்.
ஆ
ஓகே, இப்போ நம்பி வர்றாங்க. இப்போ நம்ம SIVAKASI.INFOலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இப்போ எங்களை வச்சுமே உங்களுக்கு நிறையா கஸ்டமர் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே டிஸ்கவுண்ட் கொடுத்துருவீங்களா தம்பி?
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே ஓகே. ஏன்னா இப்போது அவங்களாம் நேரில் வந்து பார்க்கல, நான் நேரில் வந்து பார்த்தனால சொல்கிறேன். நல்லா தரமான பட்டாசு வச்சுருக்கீங்க, நல்லா சேஃப்டியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வரக்கூடிய கஸ்டமர்களுக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களோட தொழிலில் இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும். அடுத்த வருஷம் நாங்கள் உங்களை பார்க்க வரும்போது உதயா கிராக்கர்ஸ் இதே மாதிரி இன்னும் பல கடைகளில் பல கிளைகளாக பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம் தம்பி. தம்பிக்கு எங்களுடைய SIVAKASI.INFO சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். தீபாவளி பட்டாசு வாங்கி சிறப்பான முறையில் கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் SIVAKASI.INFO.